பெயராலே ஆமென். எல்லாம் வல்ல தேவனே, இதோ இன்று திரு ராமதாஸ் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடும் பாமக கட்சியுடைய தலைவராகவும் தமிழ்நாட்டிலிருந்து அவருடைய கூட்டணிகளையும் அவருடைய கட்சியின் உறுப்பினர்களும் சேர்ந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாட எங்களுடைய மரியநிவாஸ் இல்லத்துக்கு வந்த கிருபைக்காக நன்றி கூறுகிறோம் அப்பா. இந்த எங்கள் இல்லத்தில் வந்து அவருடைய பிறந்த நாளை ஒட்டி நல்ல மதிய உணவை, சுவையான உணவை அளித்து எங்கள் தாய் மகளுக்கு அன்னதானம் கொடுக்கும் அனைவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் செய்கின்ற எல்லா நற்செயல்களுக்கும் இந்த அன்னதானத்திற்கும் அவருடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆசீர்வாதம் கிடைக்கவும், அவருடைய கட்சிக்கும் நூறு மடங்கு வளம் கிடைக்கவும், அவர்கள் செய்கின்ற எல்லா வேலைகளுக்கும் புண்ணியம் கிடைக்கவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஜீவன நல்ல பிதாவே, அருள்மிக பெற்ற மரியே. எல்லாரும் கரவொலி எழுப்பி அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். Happy birthday.
ஒரு ஒரு வார்த்தை பேசிடுறேங்க நான், எதுக்காக சொல்லிட்டு மக்கள் பணியே இறைப்பணி என்று இப்பேற்பட்ட ஒரு நல்ல இடத்தில் ஒரு நல்ல பணிகளை செய்து வரும் மரியாதைக்குரிய இந்த ஹோமினுடைய பொறுப்பாளர்களுடைய என் அன்பு சகோதரிகள், கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்த என் அன்பு சகோதரிகளுக்கும் இங்கே இருக்கும் எனது அன்னைமார்களுக்கும் என் சகோதரிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளாகவும் மதிப்புக்குரிய மாவட்ட செயலாளர் இவர் ராஜு, மதிப்புக்குரிய மாவட்ட தலைவர் மற்றும் நிர்வாகிகளாக நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்த காரணம் நோக்கம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், டாக்டர் ராமதாஸ் ஐயா அப்படின்னு உங்களுக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர். அவரை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மா பெரும் மனிதர், அவர் ஒரு அற்புதமான மனிதர். ஏனென்று சொன்னால் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் இந்த அக்கா நீங்க எல்லாம் பக்கங்க, இங்க எல்லாருமே இங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் வந்து மாவட்ட பொருளாளர் அக்கா அக்கா இவங்க எல்லாமே வந்திருக்கிறோம். அதனால.